இந்த பொக்கவாய் சிரிப்பு இருக்கே, பொக்கை வாய் சிரிப்பு, இதுக்கு ஈடு இணை உலகத்திலே கிடையாது அப்படின்னு ஒரு தாத்தா சொன்னார். அவருக்கும் எந்த பல்லும் கிடையாது. அவர் தன்னுடைய பேராண்டிகிட்ட சொல்கிறார், பொக்கவாய் சிரிப்புக்கு ஈடு இணை கிடையாது. அதுலேயும் இந்த குழந்தைகள் இருக்குல்ல, பல்லு முளைக்காத சின்ன குழந்தைகள், அதுக சிரித்தா அதோட அழகுக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு அவர் சொன்னார். உடனே பேராண்டி, அவன் கொஞ்சம் வளர்ந்த பேராண்டி, அவன் சொன்னான், தாத்தா உங்களுக்கு என்ன செட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா, பொக்கவாய் உள்ளவங்களையெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பில் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா செட்டு அப்படின்னு அவனுக்கு நக்கல் அடித்தான். உடனே சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இப்போ பாரு நான் எவ்வளோ அழகாக இருக்குது நான் சிரிக்கிறது அப்படின்னு பல்லு இல்லாத வாயை சிரித்து காட்டினார். உடனே பேராண்டி கேட்டான், தாத்தா சின்ன குழந்தைகள் பல்லு இல்லாமல் இருக்கிறது அழகு தான், அதுகளுக்கு பசிச்சா பாலை குடித்து பசியை அமர்த்திக்கிறோம். நீங்கள் வயசான தாத்தா, உங்களுக்கும் பல்லு இல்லை, நீங்கள் பசிச்சா எப்படி உங்கள் பசியை அமர்த்திக்கிருவீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு தாண்டா அவல் பொறி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை தண்ணியில் நினச்சி நினச்சி ஊற வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு தாத்தா சொன்னார். ஆமாம் ஆமாம், அவல் பொறி மட்டுமா சாப்பிட்றீங்க, உங்களுக்காகத்தான் இட்லி தோசையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க மெதுவாக. அதுவும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் இட்லி தோசையை கூட தண்ணியில் முக்கி முக்கி நினச்சி நினச்சில சாப்பிட்றீங்க. ஏன் தாத்தா இந்த இட்லி தோசையவே இப்படி நினச்சி சாப்பிட்றதுக்கு பதிலாக என்ன செய்யலாம், நீங்கள் பேசாமல் மாவை வாயை திறந்து ஊற்றி விட்ருங்க, வயிற்று சூட்டில் அது இட்லியாவோ தோசையாவோ மாறிட்டு போகுது. என்ன நான் சொல்கிறது? கிண்டல் கூடிக்கிட்டே போச்சு. தாத்தாவும் பேரனும் சேர்ந்தால் மகிழ்ச்சிக்கு குறைவு எங்கே இருக்க போகுது? கோகுலத்தில் கண்ணன் அவருடைய சேட்டைகள் அவருடைய லீலைகள்லாம் சொல்லி மாளாது. அவர் தெருவில் இருக்க மண்ணெல்லாம் அள்ளி சாப்பிட்றாருன்னு அங்கே இருக்கிற பெண்கள்லாம் சேர்ந்து யசோதை கண்ணனுடைய தாயிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன நீ பிள்ளை பெற்றிருக்க வளர்த்துருக்க, வீட்டில் சோறு கீறு போடுறது இல்லையா, வெண்ணெய் கிண்ணெய் ஊட்டி வைக்கிறது இல்லையா, பாரு தெருமண்ணை அள்ளி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு உன் பையன் அப்படின்னு அவங்க கம்ப்ளைண்ட்டு. யசோதைக்குன்னா கோபம் வந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு வாயை தர அப்படின்னு, அது உண்மையானு பார்த்துட்டு அப்புறம் அடிக்கிறதுக்காக வாயை தர அப்படின்னு யசோதை கேட்டோடனே கண்ணன் வாயை திறக்கிறாரு. உள்ள பிரபஞ்சமே தெரியுது. அந்த அம்மா எதிர்பார்த்தது, மற்ற பெண்கள்லாம் எதிர்பார்த்தது வாயை திறந்தா அந்த தெரு மண்ணு தான் தெரியும்னு. உலகத்தில் இருக்கிற எல்லா பிரபஞ்சமே மொத்தமாக தெரியுது, உலகமே தெரியுது, பிரபஞ்சமே தெரியுது. அந்த உலகத்தை படைத்தவர் வாயில் அந்த பிரபஞ்சம் தெரிகிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதான் அழகு, பேரழகு. அதுலேயும் காந்தியோட புன்னகை இருக்கே, அது காந்த புன்னகைன்னு சொல்லுவாங்க. பல்லாத பொக்க வாய் தான் அதோட சிரிப்பு.
ஒரு குருநாதர், ஒரு ஆசிரமத்தில் வயசான குருநாதர், தன்னுடைய சீடர்கள் ஒரு 10-15 சீடர்கள் இருந்தார்கள், இளைஞர்கள். அவருங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவார், டேய், நான் சாகிறதுக்கு முன்னாடி வாழ்க்கையோட தத்துவத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு சாவேன், அது வரைக்கும் காத்திருங்கன்னு மட்டும் சொல்லுவார் அப்பப்போ. ஒரு நாள் திடீர்னு அவர் கூப்பிட்டார். அவருக்கு பொக்க வாய். திடீர்னு கூப்பிட்டார். வாழ்க்கையோட தத்துவத்தை கூற வேண்டிய நேரம் வந்துருச்சு, சீடர்களே வாருங்கள்னு அழைச்சார். அப்படியே படுத்துக்கிட்டாரு. எல்லாரையும் சுற்றி நில்லுங்க, முகத்தை பார்த்த மேனிக்குன்னாரு. 10-15 பேர் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொக்க வாயை திறந்தார். வாழ்க்கையோட தத்துவம் இதுதான் அப்படின்னு வாயை அப்படி அப்படி திறந்தார்ல, அப்படியே உயிர் போயிடுச்சு. எல்லாரும் யோசிக்கிறான், என்னடா வாயை திறந்தாரு உயிர் போயிடுச்சு, இதில் என்ன வாழ்க்கை தத்துவம் இருக்குது அப்படின்னு. அதில் ஒரு தலைமை சீடன் ஒருத்தன் இருந்தான். அவன் இரு அவர்கிட்டயே கேட்டுறோம், ஏப்பா அவர் தான் வாயை திறந்தவுடனே அப்படியே போயிட்டாரு, எப்படி கூப்பிடுவார்? நான் கூப்பிட்றேன் அப்படின்னு உழுப்பி நெஞ்சில் தட்டி குருவே குருவே குருவேன்னு தட்டினா அவன் பாதி தூரத்துக்கு சொர்க்கத்துக்கு போய்கிட்டு இருந்தவர் திரும்பி அவசர அவசரமாக வந்தார். யூட்டர்ன் அடிச்சு என்ன அப்படின்னு கண்ணை முழிச்சு கேட்டார். இல்லை, பொக்கவாயை காமிச்சிங்க, வாழ்க்கையோட தத்துவம்ட்டு போகிறீங்களே, ஒன்றுமே எங்களுக்கு புரியலேன்னு. அதுக்குத்தானா, சரி சொல்லிடுறேன். வாயை திறந்தன்ல, ஆமாம், என்ன தெரிஞ்சு? நாக்கு தெரிஞ்சு. உள்நாக்கு தெரிஞ்சா? தெரிஞ்சு. பல்லு ஏதாவது தெரிஞ்சா? எங்கே இருக்குது பல்லு? எதுவுமே இல்லையே, அது எப்படி தெரியும் அப்படின்னு சீடர்கள் சொன்னாங்க. ஆமாம், நாக்கு தெரிஞ்சு, உள்நாக்கு தெரிஞ்சு, ஆனால் பல்லு எதுவுமே இல்லை. இதிலிருந்து என்ன? வலிமையுள்ளது வாழாது. பல்லெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், அதனால் போயிடும். வலிமையற்றது மென்மையானது வாழும். அதுதான் நாக்கு உள்நாக்கெல்லாம். மென்மையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். திருப்பி கண்ணை மூடிக்கிட்டார். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.